மருத்துவ குணமுள்ள காரப்பொடி மஞ்சப்பால் தாங்க பண்ண போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் சொல்லிடுறேன். சின்ன வெங்காயம், தேங்காய், மிளகு, சீரகம், கசகசா, பூண்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, பிஞ்சு முருங்கைக்காய். அதுக்கப்புறம் மீனை பார்த்திங்கன்னா அரிசி வாஷ் பண்ண தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இந்த மசாலாலாம் ஒன்றா சேர்த்து ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் போட்டு கொஞ்சமாக சீரகம் போட்டு ஒரு பெரிய வெங்காயம் போட்டு அதை வதக்கி விடுவோம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்ச 2 பச்சை மிளகா அதை போட்டுக்கலாம். காரத்துக்கு மிளகாத்தூள்லாம் போட மாட்டோம். கொஞ்சமாக சில்லி பவுட்ரும் இந்த பச்சை மிளகாவும் தான் போடுவோம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி அதையும் போட்டுக்கலாம். இது ரெண்டும் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூளும் கல்லுப்பும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி அப்போ தான் நல்லா வதங்கி வரும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காய், பிஞ்சு முருங்கைக்காவை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. இந்த முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் இப்போ ஈஸியாக கிடைக்கிது. இது ரொம்ப நல்லதுங்க. கர்ப்பிணி பெண்களுக்கெலாம் இந்த மாதிரி பிஞ்சு முருங்கைக்காய் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய முருங்கைக்காய் பித்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஈஸியாக இப்போ எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது. நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணுங்க. நல்லா வதக்கி விடணும். நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக காரத்துக்கு சில்லி பவுடர். இதில் வந்து மீன் குழம்புக்கும் இதுக்கும் சம்மந்தமே இருக்காது. இதை வந்து தேங்காய், அதாவது காரப்பொடி, மஞ்சப்பால், கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட்டில் தான் இருக்கும். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி நம்ம அரைச்ச அந்த மிக்சி ஜார்லேயே வாஷ் பண்ணி அந்த தண்ணியை எடுத்துக்கலாம். எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சுட்டு நம்ம வந்து மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா கொதிக்கிட்டும். 2-3 கொதி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அதுக்குள்ளே நம்ம மீனையும் வந்து ஊற வச்சு வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த அரிசி வாஷ் பண்ண தண்ணியில் ஊற வச்சு வச்சுருப்போம். அதை எடுத்து அலசிக்கலாம். அதில் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் நம்ம புளி போடாமல் குழம்பு வைக்க போகிறோம். நீங்கள் டேரெக்டாக போட்டிங்கன்னா கொஞ்சம் ஸ்மெல் வரும் மீன். ஸோ அதனால் நம்ம இந்த மாதிரி அரிசி வாஷ் பண்ண தண்ணியில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சோம்னா அந்த ஸ்மெல் இருக்காது. அதனால் அப்படி போட்டிருக்கேன். லாஸ்ட்டாக அந்த மீன் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு வச்சுருங்க. சூப்பராக இருக்குங்க. ஆனால் இது கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட்டில் தான் இருக்கும் இந்த குழம்பு. இது வந்து ஆஃப்டர் டெலிவரி, அதுக்கப்புறம் கர்ப்பிணி பெண்கள், இவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மஞ்சப்பால் நீங்கள் எப்படி வைப்பீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நானும் அதை பார்த்து ட்ரை பண்ணுறேன். Okay friends, bye.